உலக அரங்கில் இடம்பெறும் அரசியல் மாற்றங்கள், ராஜதந்திர நகர்வுகளை பற்றி அத்துறைசார் வல்லுநர்களோடு நேர்காணல். சமகால அரசியல்.
வணக்கம் நேர்களே, இன்றைய சமகால அரசியலில் நம்மோடு ஒரு இளைஞரை சந்திக்கவிருக்கின்றோம். இவர் சர்வ ஜனநாயக மக்கள் முன்னணியின் உப தலைவராக தற்பொழுது கடமையாற்றி வருகிறார். ஆனால் சிறுவயதிலிருந்தே அரசியலில் ஈடுபாடு உள்ள இவர் குறிப்பாக மலையக மக்கள் சார்ந்த பல விடயங்களில் குரல்களை முன்வைத்து வருகிறார். இவர் இவரின் செயற்பாடுகள் இளை இளமை காலத்திலிருந்து ஆரம்பித்தபடியால் இவர் அவர்கள் சார்ந்து மலையக மக்கள் சார்ந்து பல புதிய தகவல்களை நம்மோடு பகிர்ந்து கொள்வார் என்ற நம்பிக்கையோடு ஆஹ் திரு பரத் அருள்சாமி அவர்களை சந்திக்கின்றோம். வணக்கம்.
வணக்கம்.
ஆஹ் நல்லது. உங்களிடம் நான் கேட்க விரும்புவது, உங்கள் தந்தை ஆற்றிய தொழிலை, அவர்கள் மக்களுக்கு ஆற்றிய சேவையை தொடர்ந்து நீங்கள் கையில் எடுத்திருக்கிறீர்கள். முதலில் எமது வாழ்த்துக்கள். ஆஹ் நீங்கள் உன்னிப்பாக கவனித்த வகையில் தற்பொழுது புதிய அரசாங்கம் ஆட்சி அமைத்ததன் பின்னர் இவர்களின் செயல்பாடு குறிப்பாக மலையக மக்கள் நலன் சார்ந்து எந்த எவ்வகையான அவர்களின் செயல்பாடு அமைந்திருக்கிறது?
முதலாவதாக உங்களுடைய ரூபம் டிவிக்கும் உங்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதே நேரம் உலகம் வாழ் தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஆஹ் இன்னைக்கு வந்து வருட இறுதி கால பகுதியில உங்களுடைய நிகழ்ச்சியில கலந்து கொள்ள கிடைச்சது வந்து ஆஹ் எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஆஹ் முதல் கட்டமா வந்து அரசியல் அப்படின்றது வந்து நாங்க நான் என்னுடைய சட்டக்கல்வியை முடிச்சு சட்டத்துறையில என்னுடைய பயணத்தை ஆரம்பிச்சிருந்த நேரம் என்னுடைய தந்தையினுடைய மறை அவர் முன்னாள் மத்திய மாகாண தமிழ் கல்வி அமைச்சராகும். மலையகத்தினுடைய கல்வி புரட்சியில வந்து மிக ஒரு பாரிய எழுச்சியை வந்து அவர் செஞ்சிருந்தாங்க. ஸோ அவருடைய மறைவுக்கு பின்னர் மறைந்த தலைவர் ஆறுமுகன் தொண்டமான் அவர்களுடைய வழிகாட்டலோட எனக்கு அரசியல் பிரவேசம் வந்து கிடைச்சது. அதன் பின்னர் வந்து நான் மலையக மக்கள் சார்ந்த ஒரு ஒரு வெறுமனே அந்த வளமையா போற ஒரு மொமெண்டம் இல்லாம எவ்வாறு ஒரு புரட்சிகரமான மாற்றத்தை கொண்டு வர முடியும் அப்படின்றதுல வந்து நாங்க பல வேலை திட்டங்களை எப்படி கொண்டு வரலாம் அப்படின்றத நாங்க யோசிச்சோம். அதுல முக மிக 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 முக்கியமானது வந்து இங்க மக்களுக்கு எல்லா விதமான ஆஹ் வசதி வாய்ப்புகள் மறுக்கப்பட்டிருந்தாலும் அவர்களுடைய முயற்சி வந்து எந்த விதத்திலையுமே வந்து பின்னின்று போகல. ஸோ அதனால வரலாறு ஒரு திறக்க திருப்பி பார்க்குற நேரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு எங்களுடைய மக்களுக்கு எங்களுடைய நாட்டுக்கு இலங்கைக்கு வந்து சுதந்திரம் கிடைச்சிருந்தாலும் எங்களுடைய மக்களுடைய, அதாவது இந்திய வம்சாவளி மலையகத்துல வாழ்ற எங்களுடைய தமிழ் மக்களுடைய ஆஹ் குடியுரிமை வந்து பறிக்கப்பட்டது. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுல நாற்பத்தி எட்டுல இருந்து ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு வரை காலை பகுதியில எங்களுடைய முதன்மை தேவை வந்து எங்களுக்கு வந்து இந்த குடியுரிமையை பெற்றுக்கொள்ளணுன்றது தான். ஸோ அபிவிருத்தின்றது வந்து ரெண்டாம் இலக்காக தான் எங்களுக்கு காணப்படுது. ஸோ ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டுக்கு பிறகான காலப்பகுதியில தான் நாங்க வந்து முழுமையான ஒரு வீழ்ச்சிக்கு அபி அபிவிருத்தி வீழ்ச்சிக்கு வந்து நாங்க உள்வாங்கப்படுறோம். அதே நேரம் தற்போதும் பல இன்னல்கள் எங்களுக்கு இருக்கு, எங்களுக்கு சவால்கள் இருக்குதான். இருந்தாலும் அதையெல்லாம் தாண்டி எங்களுடைய பயணம் போயிட்டு இருக்கு. ஸோ இவ்வாறான ஒரு கள சூழ்நிலையில ஆஹ் நான் ஐடென்டிஃபை பண்ண முதலாவது விஷயம் வந்து இந்த பொருளாதார ஸ்திரத்தன்மை எங்க மக்களுக்கு சரியான முறையில இருக்குமே ஆனால் அவங்களுடைய கல்வி அபிவிருத்தி, அவங்களுடைய சுகாதார அபிவிருத்தி, அவங்களுடைய உட்கட்டமைப்பு அபிவிருத்தி, அவர்களுடைய வாழ்வியல், இந்த நாலுமே வந்து பலமான ஒரு திசையை நோக்கி போறதுக்கான ஒரு சூழ்நிலை ஏற்படும். ஸோ காலமுத்துக்கும் நீங்க பார்க்க போனீங்கன்னா மலையக மக்களை பத்தி பேசப்படுற நேரம் எல்லா அரசியல் தலைமைகள்னாலும் சரி, ஊடகங்கள்னாலும் சரி, நீங்க கேட்கப்படுற விஷயம் தோட்ட பெருந்தோட்ட தொழிலாளர்களுடைய சம்பள பிரச்சனைன்றது மாத்திரம்தான் பேசப்படும் பெருவளவாக. அது ஏன்னா அவர்களை தவிர்த்துட்டு மலையகத்தை பத்தி பேச முடியாது, மலையகத்தை பத்தி பேசுற நேரம் அவங்கள பேசாமலும் இருக்க முடியாது. சோ அதனால எல் ம்
இந்த இடத்துல நான் உங்களை குறுக்கிறேன் என்னன்னா, இப்ப பெருந்தோட்ட தொழிலாளர்களோட சம்பள சம்பளம் வந்து நிர் ஒரு கட்டுப்பாடான நிர்ணயிச்சு வச்சிருக்கிறது வந்து முதலாளிகள் முதலாளித்துவ வர்க்கத்தின் செயற்பாடாக கருதப்படுகிறது. அப்படி இருந்தாலும் ஆனா அவர்களின் பின்புலமாக அரசியல்வாதிகள் இருக்கிறார்கள் அல்லவா, அவர்களுக்கு சாதகமான பதிலை சொல்லிக்கொண்டு.
இல்ல இல்ல அதுல வந்து சில நான் அதை தான் சொல்ல வரேன். இப்ப நான் என்னன்னா இந்த அதை தாண்டி இப்ப நான் அந்த பெருந்தோட்ட தொழில்துறையை தாண்டி பல தேவைகளும் பல உரிமைகளும் பல ஆஹ் நசுக்கு முறைகளும் வந்து எங்களுக்கு இருக்கத்தான் செய்யும். ஸோ முதலாவதாக வந்து நாங்க இன்னுமே வந்து எங்கள்ல இருந்து இன்னைக்கு பல வைத்தியர்கள், பல சட்டத்தரணிகள், அரசு சேவையில பல பலர் வந்து இன்னைக்கு அந்த பெருந்தோட்டத்துறையில இருந்து தாண்டி பல துறைகளுக்கு வந்திருக்காங்க. இன்னைக்கு வணிகத்துறையில பார்க்க போனீங்கன்னா எங்களுடைய இந்தியா வம்சாவளி தமிழ் மக்கள், அது மலையக தமிழர்கள் வந்து இன்னைக்கு வணிகத்துறையில தலை சிறந்த ஆஹ் எக்கானமிக்கு வந்து பெரிய அளவுல அவங்களுடைய கண்ட்ரிபியூஷன் கொடுக்குறாங்க. ஆனாலும் நீங்க கேட்ட அந்த கேள்விக்கு வரணும்னா, இந்த பெருந்தோட்டத்துறைன்றது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளுக்கு பின்னர் இந்த தனியார் துறைக்கு தனியார் துறையினுடைய ஆதிக்கம் வர தொடங்குனது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு. ஸோ இங்கன வந்து அவங்களுக்கு ஒரு லாங் குத்தகைக்கு, ஒரு நீண்ட குத்தகைக்கு வந்து இது வழங்கப்பட்டிருக்கனால அங்க இருக்கிற மக்களும் அங்க அவங்க வாழ்ற நிலப்பகுதியும் அவங்களுடைய அந்த லைன் குடியிருப்புகளும் வந்து இன்னுமே அந்த பெருந்தோட்ட கம்பெனிகளுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளதான் இருக்கு, ஒரு அவங்களுடைய லீகல் ஸ்ட்ரக்சருக்குள்ளதான் இருக்கு. ஸோ நாங்க கேட்கிற எங்களுடைய முக்கியமான, நான் சொன்னேன் அந்த பொருளாதார ஸ்திரத்தன்மையில முதலாவது ஒரு அடிப்படையான ஒரு விஷயம் வந்து எங்களுடைய நில உரிமை. ஸோ நீங்க கேட்ட கேள்வியில நான் சொல்ல வர விஷயம் என்னன்னா, இப்ப தற்போது வந்திருக்கிற அரசாங்கம் இந்த நில உரிமை சார்ந்த பல விஷயங்களை வந்து அவங்க பேசியிருந்தாலும் கூட அதற்கான செயல் வடிவத்தை எப்படி கொடுப்போன்றது வந்து இன்னும் மக்களுக்கு தெளிவுபடுத்த. அதே நேரம் உங்களுடைய ரெண்டாவது கேள்வியில வந்து அரசியல் பின்புலங்கள் வந்து இந்த கம்பெனிகளுடைய அடுக்கம் அடக்குமுறையில இருக்கா அப்படின்னு கேட்க போனீங்கன்னா, கம்பெனிகளுக்கு வந்து ஒரு ஏக ஒரு ஒரு ஆர்பிட்ரரி டிசிஷன் எடுக்கக்கூடிய ஒரு சட்ட ஏற்பாடுகளை அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு காலப்பகுதியில அந்த குத்தகை வழங்கப்பட்ட நேரம் அவங்களுக்கு அது வழங்கப்பட்டிருக்கு. ஸோ ஆகவே அவங்க வாழ்ற இந்த தொழிலாளர்கள் வாங்குற அந்த பத்துக்கு பத்து ஆஹ் குடியிருப்புகள்ல அவங்க அவங்களுடைய டெவலப்மெண்ட்டை செஞ்சுக்கணும்னா கூட அதுக்கு பல சட்ட ரீதியான தடைகள் வந்து அவங்களுக்கு காணப்படுது. ஸோ அதனாலதான் அவங்களுக்கு அதை மேற்கொண்டு செஞ்சுட்டு போறதுக்கான வாய்ப்புகள் வந்து மறுக்கப்படுது. ஸோ இதன் எல்லா
அப்ப இந்த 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 இடத்துல நான் உங்கள்ட்ட ஒண்ணு கேட்கலாம். நீங்க ஒரு சட்டக்கல்லூரி மாணவராக இருந்த, சட்டக்கல்லூரியில் சட்டம் படித்தவர் தர அந்த வகையில அப்ப இவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த நீண்டகால குத்தகையின் அடிப்படை கொள்கைகள் திருப்பி மீளாய்வு செய்யப்பட்டு மாற்றப்பட வேண்டும்.
நான் சட்டத்தரணியா தான் இருக்கேன். ஆமா. கடந்த காலப்பகுதியில், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு பிறகு ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதி அவர்கள் இருந்த காலப்பகுதியில இந்த குத்தகையை மீளாய்வு செய்வதற்கான ஒரு கமிட்டி வந்து உருவாக்கப்பட்டுச்சு. ஆஹ் ஏன்னா ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு வரைக்குமான குத்தகை காலப்பகுதிக்குள்ள இந்த மீள் பயிர் செய்யப்படாத, தொழிலாளர்களுடைய நலன்புரி காக்கப்படாத அல்லது அரசாங்கம் விதிக்கப்பட்ட அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனை வயலேட் பண்ண கம்பெனிஸோட இதை ஆராய்ந்து அதை வந்து அந்த குத்தகையை நிப்பாட்டுறதுக்கோ இல்லாட்டி அதை அரசாங்கம் திருப்பி அதை கையகப்படுத்திக்கிறதுக்கோ ஆன வேலை திட்டங்களை வந்து அந்த நேரம் ஒரு கமிட்டி ஒன்று உருவாக்கி அதை செஞ்சிருந்தாங்க. ஆனா துரதிருஷ்டவசமா அந்த அரசாங்க மாற்றத்தோட அந்த வேலை திட்டம் வந்து இடைநடுவே விடப்பட்டுருச்சு. ஆனா எங்களை பொறுத்த வரைக்கும் நான் இப்ப பல பெருந்தோட்ட கம்பெனிகள் சொல்ற ஒரு விஷயம் வந்து அவங்க சொல்ற முதலாவது காரணம், இன்னைக்கு பெருந்தோட்ட தொழில்துறையில தொழிலாளர்களுடைய எண்ணிக்கை குறைவு. காரணம் வந்து அவர்களுக்கு சரியான வேதனம் இல்ல, ஒரு டீசென்ட் ஒர்க்கிங் என்வாயன்மெண்ட் இல்ல, அவங்களுக்கான ஃபிளெக்சிபிள் ஹவர்ஸ் இல்லை. ஸோ இந்த ரெஜிமெண்டல் ஒர்க் மெத்தடாலஜி வந்து அங்க இருக்கிறதுனால ஆஹ் நிறைய இளைஞர் யுவதிகள் வந்து இந்த தொழில்துறைக்கு போறதில்லை. ஸோ ஆகவே அவர்கள் சொல்ற காரணமும் மக்கள் அதுக்கு போகாத காரணமும் வந்து ஒரு ஒருமித்த காரணம் தான். ஒண்ணு, அட்ராக்டிவான ஜாப் என்வாயன்மெண்ட் இல்லை, ஸோ அதனால யாரும் போறதில்லை. அதே நேரம் இங்க இதே பழைய அந்த ரெஜிமெண்டல் மெத்தட் மெத்தட் இருக்கனால யாரும் வரதில்லை. ஸோ இந்த சிஸ்டமை மாத்தணுன்றதுக்காக தான் நாங்க தமிழ் முற்போக்கு கூட்டணியில தலைவர் மனோ கணேசன் அவர்கள் தலைமையில தமிழ் முற்போக்கு கூட்டணி, ஜனநாயக மக்கள் முன்னணி எல்லாமே சேர்ந்து ஐக்கிய மக்கள் கூட்டணியினூடாக வந்து நாங்க முன் வச்சிருந்த ஒரு செயல், ஒரு கோரிக்கை தான் இந்த சிறுதோட்ட உரிமையாளர்கள். இந்த சிறுதோட்ட உரிமையாளர்கள்ன்றது வந்து எங்களுடைய எண்ட் கோல். ஸோ அந்த எண்ட் கோல் அடையிறதுக்கு வந்து நாங்க சரியான ஒரு ப்ராசஸ் ஒன்று உருவாக்கணும். ஸோ நான் வந்து கடந்த காலங்கள்ல நான் வந்து பெருந்தோட்ட மனிதவள அபிவிருத்தி நிதியம், அதாவது பிளான்டேஷன் ஹியூமன் டெவலப்மெண்ட் ட்ரஸ்ட், அதுக்கு வந்து நான் தலைவராக செயல்பட்டிருந்தேன். ஸோ இந்த காலப்பகுதியில வந்து நாங்க ஒரு ரிசர்ச் டாக்குமெண்ட் ஒன்று செஞ்சிருந்தோம். இந்த தொழில்துறையை இன்னும் ஆஹ் மெருகேற்றுறதுக்கு, இந்த தொழில்துறையில இந்த நாள் சம்பள முறைமையை தாண்டி ஒரு தேயிலை தொழில்துறையில இருக்கிற அவ்வளவு பெரும் பங்குதாரர்களாகிற ஒரு டீ பார்ட்னர் மாடல்ன்ற ஒரு விஷயத்த வந்து நாங்க இன்ட்ரடியூஸ் பண்ணி அதை வந்து எல்லா தரப்பினரோடையும் பேசி சிவில் சமூகத்தினுடைய உள்வாங்கல், அதே நேரம் சட்டத்துறையில இருக்கவங்களுடைய ப பரிந்துரைகள், இது எல்லாத்தையும் உள்வாங்கித்தான் நாங்க சில கருத்தாடல்களை செஞ்சோம். நாங்க எதிர்பார்க்கிறோம், நாங்க அரசாங்கத்துக்கு ஒரு காலப்பகுதி ஒன்று கொடுத்துருக்கோம். ஏன்னா நாங்க ஒரு வேலை திட்டம் ஒன்று செஞ்சோம். மக்கள் வந்து இப்ப புதிய என்பிபி அரசாங்கத்தை தேர்ந்தெடுத்திருக்காங்க. ஸோ என்பிபி அரசாங்கம் பெர்ஃபார்ம் பண்றதுக்கு நாங்க ஒரு காலக்கேடு ஒன்று கொடுக்கணும். ஸோ அதை அடிப்படையாக வைத்து எதிர்வரும் ஜனவரி மாத இறுதி வரைக்கும் நாங்க அவங்க என்ன மாதிரி செயல் திட்டம் செய்ய போறாங்கன்றத கூர்ந்து கவனிச்சுட்டு இருக்கோம். ஸோ அந்த கடையில ஜனவரி மாத இறுதி கால பகுதிகளை வந்து நாங்க இந்த டீ பார்ட்னர் மாடலை வந்து எல்லா தரப்பினரும், அரசாங்கம், அதே நேரம் பெருந்தோட்டத்துறை, அதே நேரம் ஐஎல்ஓ, அதே மாதிரி எல்லா தரப்பினரோடையும் நாங்க இதை கலந்து ஆலோசித்து இதை நாங்க பரிந்துரை செய்யறதுக்கு இருக்கோம். ஸோ இதன் மூலமா வந்து
சார் நல்லது. ஆனா ஆனா இல்ல இல்ல நான் இந்த நீங்க பரிந்துரை செய்யும் ஏற்பாடு இரு ஒரு பக்கம் இருக்க, நான் மீண்டும் மக்களின் நலன் சார்ந்த விடயங்கள் பக்கம் பார்க்க இருக்கின்றேன். ஏனென்றால் நாங்கள் சிறு வயதில் இருக்கும் பொழுது லயன்ஸ் குடியிருப்புகளை போய் பார்க்கும் பொழுது ஒரு வித்தியாசமான அமைப்பு, அந்த காலகட்டங்களில் அது ஒரு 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 மாயை போல தெரிந்தது. ஆனால் இவ்வளவு காலம் கடந்து இப்பொழுது கடந்த சில வருடங்களுக்கு மாதங்களுக்கு முன் நான் இலங்கைக்கு லயன்ஸ் குடியிருப்புகளுக்கு சென்றிருந்தேன். ஆனால் அவர்கள் நிலை அதே போலதான் இருக்கிறது, எந்த ஒரு சிறு முன்னேற்றமும் இல்லை.
குடியிருப்புகளை அவர்கள் உரிமையாளர்கள் திருத்தி கொடுக்கவும் இல்லை. அவர்கள் தாங்கள் கொண்டு வரும் ஊதியத்தை வைத்துத்தான் திருத்துவதாகட்டும் வேலை திட்டங்கள் அமைச்சு அவர்கள் தங்களுக்குள்ளேயே ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். ஆனால் அவர்களுடைய போக்குவரத்து, சாதாரண மக்கள் கூட போக்குவரத்து வசதி கூட இன்னும் கஷ்டப்பட்ட இடங்கள் நிறைய இருக்கின்றன. இது ஏன், இது எங்கே அந்த தவறு நடக்கிறது? யார் இதை பொறுப்பெடுத்து செய்ய வேண்டும்? ஏன் அதை செய்யவில்லை?
ஆஹ் ஆனா நான் வந்து உங்களுக்கு ஆரம்பத்துல சொன்ன மாதிரி இந்த இது அவ்வளோத்தையுமே வந்து நாங்க ஒரு நட்ஷல்ல சொல்லணுமா இருந்தா, எங் பெருந்தோட்ட பகுதிகள் வந்து இந்த நாட்டினுடைய ஆஹ் சட்ட ஏற்பாடுகளுக்குள்ள வர்றது வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு பிரதேச சபை சட்ட மூலத்தின் மூலமாக மட்டும்தான் அவங்களுக்கு வந்து பெருந்தோட்ட தொழில் பெருந்தோட்ட துறைக்கு வந்து பெருந்தோட்ட பெருந்தோட்டங்களுக்குள்ள அரசாங்கம் நேரடியாக வேலை திட்டங்களை செய்ய முடியுன்ற ஒரு க ஒரு சட்ட ஏற்பாடு உருவாக்கப்பட்டது வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு. காரணம், இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது காலப்பகுதிக்குள்ள நாங்க வந்து நாடற்றவர்களாகி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல வந்து நாங்க சிரிமா சாஸ்திரி ஒப்பந்தம் மூலமா ரீபேட்ரியேட் பண்ணப்பட்டு திருப்பி எழுபதுகள்லையும் எண்பதுகள்லையும் கலவரங்கள்ல அடிபட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு கால பகுதிகளில் வந்து நாங்க உள்நாட்டு யுத்தத்துக்கு பயந்து அதுல எங்க முடக்கப்பட்டு ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு வரைக்கும் எங்களுக்கு அந்த சிட்டிசன்ஷிப்ன்ற ஒரு பிரச்சனை உருவாகி அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டுக்கு பிறகுதான் இந்த அபிவிருத்தின்ற திட்டமும் எங்களுடைய சட்டங்கள்ல இருக்கிற குறைபாடுகளும் நாங்க பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துச்சு. ஸோ இது வந்து ஒரு சாரார் ஒரு தரப்பினர்ன்றதை தாண்டி இந்த இலங்கை அரசு வந்து இந்த மக்களுக்கு செய்த அநீதி வந்து ஒரு சட்ட ரீதியான ஒரு சிட்டிசனா இவங்களை கொண்டு வரத்துக்கு கிட்டத்தட்ட முப்பது வருட காலப்பகுதி போனுச்சு. ஸோ ஆகவே அக்காலப்பகுதிகளில் வந்து தொழிற்சங்கங்களும் ஆங்காங்கே இருக்கிற பெருந்தோட்ட கம்பெனிகளும் தான் அவங்களுடைய நலன்புரி விடயங்களை பார்த்தாங்க. இப்ப நீங்க சொன்னீங்க, நீங்க லைன் குடியிருப்புகளுக்கு வந்தீங்கன்னு, கிட்டத்தட்ட இங்க எல்லா லைன் குடியிருப்புகளையும் இல்லாம ஆக்கிட்டு நாங்க வீடுகள் அமைச்சு கொடுக்கணும்னா கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் ரெண்டு லட்சத்தி பதினேழாயிரம் தனி வீட்டு தொகுதிகள் தேவை. அறுபத்தி ஐயாயிரம் தனி வீடுகள் வந்து இப்போது இதுவரைக்கும் கட்டப்பட்டிருக்கு. அதாவது இந்திய அரசாங்கத்தினோட உதவியோட இலங்கை அரசாங்கத்தினோட தன்னார்வ நிறுவனங்கள் செல்ஃப் பில்ட் ஹவுசஸ் சொல்லி கிட்டத்தட்ட அறுபத்தி ஐயாயிரம் வீடுகள் கட்டப்பட்டிருக்கு. இன்னும் ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் தனி வீடுகள் வந்து கட்டப்படும். இப்போ இப்போ தற்போது இருக்கிற காலப்பகுதியில இந்திய அரசாங்கத்தினுடைய உதவியோட பாரத அரசு பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய பணிப்புரைக்கு அமைவா வந்து இப்ப பத்தாயிரம் வீடுகள் கட்டப்படுறதுல அதுல ஆயிரத்தி எழுநூறு வீடுகள் இப்ப கட்டப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு பத்து பர்ச்சஸ் காணி அனுப்பு. இப்போ என்பிபி அரசாங்கத்துக்கு ஒரு சவால் ஒண்ணு இருக்கு. ஐஎம்எஃப் பரிந்துரைப்படி வெல்ஃபேர் ப்ரோக்ராமுக்கு வந்து நிறைய ஃபண்ட்ஸ் ஒதுக்க இயலாது. ஸோ ஆகவே அரசாங்கத்தின் உதவியோட கட்டப்படுற வீடுகளுடைய எண்ணிக்கை எவ்வளவா வரும்ன்றது நம்மளுக்கு தெரியல. ஆகவே தான் நாங்க டிமாண்ட் பண்றோம், எங்க மக்களுக்கு நீங்க காணிகளை கொடுத்துட்டீங்களா இருந்தா, பத்து பர்ச்சேஸ் படி காணிகளை கொடுத்துட்டீங்களா இருந்தா, இன்னைக்கு நிறைய பேர் வந்து பெருந்தோட்ட தொழில்துறையின் மாத்திரம் நம்பி இல்லை, இன்னைக்கு வெளி மாவட்டங்களையும் வெளிநாடுகளையும் எங்களுடைய சமூகத்தை சார்ந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. அது மட்டும் இல்லாம உங்களை போல நல்லுள்ளவங்க படைத்தவங்க நிறைய பேர் எங்களுக்கு அந்த வீட்டு திட்டங்களுக்கு உதவி செய்யறதுக்கும் இருக்காங்க. சோ அவங்களுக்கான நிலப்பரப்பு வழங்கப்படுமே ஆனால் அவங்க அந்த வீடுகளை வந்து தன்னை தானாவே அதை கட்டிக்கலாம். சோ நீங்க கேட்ட அந்த அடிப்படை பிரச்சனை வந்து இந்த நாட்டினுடைய தேசிய நீரோட்டத்துக்குள்ள நாங்க இன்னும் உள்வாங்கப்படலை. நாங்க இன்னும் தோட்டப்புற பாடசாலைகள், தோட்டப்புற சுகாதாரம், தோட்ட உட்கட்டமைப்பு இப்படின்னு நாங்க இன்னும் பிரிச்சு தான் பார்க்கப்படுறோமே தவிர தேசிய ரீதியான ஒரு அரச கட்டமைப்புல அல்லது நிர்வாக கட்டமைப்புல நாங்க இன்னும் உள்வாங்கப்படலன்றது ஒரு வருத்தத்தை அளிக்கக்கூடிய விஷயம். நாங்க நான் அதை அட்வொகேட் பண்றது வந்து இந்த தேசிய நீரோட்டத்துக்குள்ள நாங்க உள்வாங்கப்படணுன்றதுக்காக தான். சோ நான் எனக்கு வழங்கப்பட்டிருந்த பொறுப்புகள் இருந்த காலப்பகுதிகளில் அதுக்கான முழு வீச்சுகளான பல வேலை திட்டங்களை நாங்க தொடர்ந்து செஞ்சோம். நான் எதிர்பார்க்கிறேன் இப்ப தற்போது இருக்கிற கவர்மெண்ட்டும் அதை செய்வாங்க.
நல்லது. அதை போல நாங்களும் விரும்புவது அதுதான். உங்களை போன்ற படித்த இளைஞர்கள் பலர் ஒன்று சேர வேண்டும். ஆஹ் திரு மனோ கணேசன் அவர்களின் தலைமையின் கீழ் நீங்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து எமக்கான அந்த மக்களுக்கான ஒரு நல்வாழ்வு திட்டத்தை உருவாக்க நீங்கள் அனைவரும் போராட வேண்டும்.
நிச்சயம்.
நீங்கள் போராடுகிறீர்கள், எமது வாழ்த்துக்கள் மீண்டும். ஆஹ் அதே போல ஆஹ் மக்களின் பொருளாதார அடிப்ப அடிப்படை வசதிகள் என்று நாங்கள் கூற வேண்டுமானால் அங்கே போதிய அளவு மருத்துவ வசதிகள் இன்னும் உருவாக்கப்படவில்லை.
நன்றி.
அதை நான் கண்கூடாக பார்த்திருந்தேன். பல தொண்டு நிறுவனங்கள் செயல்படுகின்றன. உலக நாடுகளில் இருந்து பல அமைப்புகள் மலையகம் நோக்கி பார்வையை செலுத்தி இருக்கிறார்கள். அவர்களும் தங்களது தங்களான இயன்ற பங்குகளை செய்கிறார்கள். ஆனால் இருந்த போதிலும் இந்த அமைப்புகள் அனைவரும் அங்கே வந்து செயல்பட ஏதோ ஒரு விதத்தில் ஒரு தடை இருக்கின்றது. மறைமுகமான தடை இலங்கையில் காணப்படுகிறது. இதை நான் பல தரப்பட்ட அமைப்புகளோடு பேசும் பொழுதும் என்னிடம் தெரிவித்திருந்தார்கள். இருந்தாலும் நீங்கள் அங்கே களத்தில் இருந்து செயல்படுவதனால் உங்களிடம் இந்த கேள்வியை கேட்கின்றேன். இவ்வாறு வரும் தொண்டு நிறுவனங்களுக்கு என்ன கட்டுப்பாடு விதிக்கிறார்கள்?
ஆஹ் திரு ராம் அவர்களே, இங்க நான் வந்து தொண்டு நிறுவனங்கள் இங்க வர்றதுல ரெண்டு விதமான செயற்பாடுகள் இருக்கு. இப்போ நாங்க இப்ப நான் நான் இருந்த அந்த பிஹெச்டின்ற ஒரு ஸ்தாபனம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு உருவாக்கப்படுது எதுக்காகன்னு சொன்னா, இந்த மக்களுடைய நலன்புரி சார்ந்த விடயங்களை அமுல்படுத்துறதுக்கு. ஸோ அரசாங்கமோ தொண்டு நிறுவனங்களோ இல்ல அல்லது பெருந்தோட்ட நிறுவன கம்பெனிகளோ மக்கள் சார்ந்த நலன் புரிவு, அது வீடமைப்பு திட்டமா இருக்கட்டும், பாதைகளா இருக்கட்டும், கல்வியா இருக்கட்டும், அல்லது சுகாதாரமா இருக்கட்டும், இந்த விஷயங்களை நடைமுறைப்படுத்துறதுக்கு அவங்களுக்கு அதுக்காகத்தான் உருவாக்கப்படும். ஸோ தொண்ணூறுகள்ல இருந்து ரெண்டாயிரம் காலப்பகுதிக்குள்ள பல உதவி திட்டங்களூடாக பல வேலை திட்டங்கள் வந்து ஆஹ் இந்த அமைப்பினூடாக வந்து செய்யப்பட்டுச்சு. ஆனா காலப்போக்குல வந்து அதனுடைய செயற்பாடுகளும் அது அதன் அதனை அதனை சுற்றி இருக்கிற அமைப்புகள் மூலமா நடைபெற்ற விவரங்களும் கிடைக்கிற நிதி பற்றாக்குறையின் காரணமாக பல வேலை திட்டங்கள் அப்படியே இடைநடுவே ஆஹ் கைவிடப்பட்டுருச்சு. ஸோ இப்போ எஸ்டேட் உள்ளுக்கு ஒரு என்ஜிஓவோ அல்லது ஒரு அரசு சார்பற்ற நிறுவனமோ உள்ளுக்கு வந்து வேலை செய்யணும்னு அப்படின்னு சொன்னா அதுக்கு கட்டாயம் இந்த நிறுவனங்களுடைய சப்போர்ட் கட்டாயம் தேவைப்பட வேண்டியது இருக்கு. அதே நேரம் எங்களுக்கு ஒரு பிட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் ஒன்றும் இருக்கு அவர்களே. ஆஹ் சில நிறுவனங்கள் எங்களுடைய மக்களுடைய நிலையை வந்து அவங்க அதை வீடியோ எடுத்து படம் எடுத்து அதெல்லாம் போட்டு எல்லாம் அங்க எடுத்துட்டு அவங்க அதுக்கு ஃபண்டை கலெக்ட் பண்ணிட்டு போயிடுறாங்களே தவிர செயல் வடிவில் இங்க வரல. ஸோ ரெண்டு விதமான விஷயங்களும் இருக்கு. ஒண்ணு ரிஸ்ட்ரிக்ஷனும் இருக்கு, செய்ய விடாம சில சில என்டிட்டிஸ் வந்து அதை குழப்பறதுக்குன்னு இருக்காங்க. அதே நேரம் சில பேர் வந்து அவங்களுடைய சுயநல போக்குக்காக எங்களுடைய மக்களுடைய நிலையை காட்டி அவங்க பிற நாடுகள்ல ஃபண்ட் கலெக்ஷன்ஸ் எல்லாம் பண்ணி, ஏன்னா எங்கள்கிட்ட சில ஆதாரங்களும் இருந்துச்சு கடந்த காலங்கள்ல அப்படி நடந்த சில சந்தர்ப்பங்கள். சோ அதனால அவ்வாறான நிலைகள் காரணமா தான் இந்த ரெண்டு பக்கமும் இருக்கு, கத்திக்கு ரெண்டு பக்கம் இருக்கிற மாதிரி இந்த நல்லதும் இருக்கு கெட்டதும் இருக்கு. சோ எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்க நான் எங்களை போன்ற எங்களுக்கு வந்து இந்த அமைப்புகளும் கொண்டு காட்டுறது மூலமா ஒரு நல்ல விஷயம் ஒரு சமூகத்துக்கு நடக்க போகுதுன்னா தாராளமா நாங்க அதுக்கு தயாரா இருக்கோம். அதுக்கான வழிமுறைகளை நாங்க செஞ்சு கொடுக்கறதுக்கு உதவி செய்யறதுக்கு நாங்க எப்பவுமே தயாரா இருக்கலாம். வேணுங்கிற நேரம் எங்களை நீங்க கான்டாக்ட் பண்ணலாம். சோ நாங்க அதுக்கான சரியான வழிமுறைகளை காட்டுவோம். இல்லாட்டி இங்க இருக்க கொஞ்சம் பேர் அவங்களுடைய சுயநலத்துக்காக இந்த வர்ற நல்ல விஷயங்களை வந்து ஒண்ணு ஒண்ணு அவங்க மூலமா அதை செலுத்தி அவங்களுடைய பாக்கெட்ஸை நிரப்ப பார்ப்பாங்க, அல்லது நல்லதுன்னு செய்ய நினைக்கிறவங்களை செய்ய விடாம தடுப்பாங்க. ஸோ அதனால நாங்க நிச்சயமா வந்து அதுக்கான வழிகாட்டல்களை காட்டுறதுக்கு தயாராக இருக்கோம். ஸோ அப்படி இருக்கவங்க இருந்தா நிச்சயமா வந்து தொடர்பு கொள்ளலாம். ஏன்னா நாங்க எதிர்வரும் மார்ச் மாதத்துல நாங்க தலைவர் மனோ கணேசன் அவர்கள் தலைமையில நாங்க உலகளாவிய ரீதியில ஆஹ் எங்க புலம்பெயர் தமிழர்கள் மாத்திரம் இல்லாம எங்க எல்லா பகுதிகளிலும் இருக்கிற எங்க மக்கள்கிட்ட நாங்க ஒரு ஸ்கீம் ஒண்ணு கொண்டு போகலான் இருக்கோம். ஸோ தொடர்ந்து இப்போ ஒரு வீடு ஒண்ணு கட்டுறாங்களா இருந்தா டிரெக்டா ஒரு ஃபண்டிங் ஒண்ணு கொடுத்து அவங்களுடைய அக்கௌண்டபிலிட்டியோட செய்யற மாதிரி ஒரு வேலை திட்டம் ஒண்ணு நாங்க இன்ட்ரடியூஸ் பண்ணலான் இருக்கோம். அதுக்கான வேலை திட்டத்தை நான் ஆரம்பிச்சிருக்கேன். ஸோ அந்த நேரமும் நான் உங்களுக்கும் அறிய தர்றேன். ஸோ உங்களோட உதவிகளையும் உங்க ஊடகங்கள் வாயிலாக எங்களுக்கு அதை பெற்றுத் தருவீங்க என்ற நம்பிக்கையும் எங்களுக்கு இருக்கு.
நிச்சயமாக நிச்சயமாக இவ்வாறான நல்ல விடயங்கள் கூட்டு முயற்சியில் அமைவது தான் நாங்களும் பாரம்பரியமாக விரும்புகிறோம். காரணம், ஒரு தனிப்பட்ட நபராலேயோ இல்லை ஒரு நிறுவனத்தாலேயோ நாங்கள் புலம்பெயர் தேசத்தில் இருந்து கொண்டு நம் தேசத்தில் டெவலப்மெண்ட் செய்வது என்பது சாத்தியமற்றது.
நிச்சயம்
ஆகவே அங்க உள்ள அமைப்புகளும் நீங்கள் அங்கே கூட்டு முயற்சியாக எடுக்கும் செயற்பாடு திட்டங்களை மக்களுக்கு அதிகப்படுத்தி மக்களூடாகவும் அரசாங்கத்தையும் உள்வாங்கி, அரசாங்கத்தை இல்லாமல் அரசாங்கத்தை உள்வாங்காமல் நாங்கள் எந்த செயற்பாடுகளும் செய்யக்கூடாது.
நிச்சயமா அது செய்ய முடியாது. நிறைய பேர் பழச்சது அதனாலதான்.
ஏன்னா அவர்களை உள்வாங்கி அவர்களையும் சேர்த்து கொண்டு பயணித்தோமானால் அவர்களுக்கான, அதாவது இதுவரை காலமும் அந்த மலையக பெருந்தோட்ட தொழிலாளர் மக்கள் பட்ட கஷ்டத்தில் ஓரளவு ஏதேனும் பங்கெடுத்து அவர்களுக்கு ஒரு சின்ன ஒரு சிறு விடிவு காலத்தை கூட ஏற்படுத்த வேண்டும் என்பதுதான் என்னுடைய விருப்பமாக இருக்கிறது. மேலும் இந்த தருணத்தில் நீங்கள் உங்கள் நேரத்தை ஒதுக்கி எம்மோடு ரூபம் டிவிக்கும் மக்களுக்கு தேவையான விடயங்களை எடுத்து கூறியிருந்தீர்கள். உங்கள் தொண்டு தொடரட்டும். மீண்டும் எதிர்வரும் காலங்களில் இன்னும் ஒரு நிகழ்ச்சியினூடாக உங்களை உள்வாங்கி மேலும் பல தகவல்கள், உங்கள் புதிய திட்டங்கள் இருப்பின் அதையும் நாங்கள் உள்வாங்கி மக்களுக்கு தெரியப்படுத்துவோம். அதுவரை உங்களுக்கு நன்றிகள், வணக்கம்.
இந்த சந்தர்ப்பத்தை வழங்க வழங்கின உங்களுக்கும் என்னுடைய நன்றிகள். அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஒரு சிறப்புமிக்க ஆண்டாக அமையறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை உங்களுக்கும் நேயர்களுக்கும் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.